GCinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு பிக் பாஸ் வந்து 6 ப்ரோமோ வந்திருக்கு. 6 மனமே 6 அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லாமல் ஒரு 6 ப்ரோமோ விட்டுருக்காங்க. இந்த 6 ப்ரோமோவும் பார்க்கும்போது நம்மளுக்கு வேரியஸ் ஆஃப் எமோஷன்ஸும் இருக்கு. என்னடா அது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு ஒரு ப்ரோமோலையும் ஒரு ஒருத்தையும் வெடிக்கிறான். ஏன் அப்போ 55 நாள் என்னையா பண்ணீங்க? அப்போ இதுதான் உங்களோட ரியல் ஃபேஸா? அப்போ 55 நாள் சேஃப் கேமா இல்லை மாஸ்கா? என்ன மாதிரியான ஒரு வெளிப்பாடு அது? அப்போ இது மாதிரி உங்களோட மென்டல் ஹெல்த்தை உங்களை வந்து சைக்காலஜிக்கலாக பாதிக்கிற மாதிரியான ஒரு கேம் வச்சாதான் உங்களோட ரியல் ஃபேஸ் வெளில வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது ஒரு டாஸ்க்காகவும் மாற்றிருக்காங்க. அதுதான் 6 ப்ரோமோவாக வந்திருக்கு. சரி, இந்த 6 ப்ரோமோல யார் யார் ஃபேஸ் வெளியில வந்திருக்கு, எது எது யாரோட உண்மையான முகம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த 6 ப்ரோமோல முதல் ப்ரோமோ அதுதான் இன்னைக்கு அவங்க விளாண்டுக்கிட்டு இருக்கிற அந்த டாஸ்க்குக்கான இன்ட்ரோவாக இருக்குது. டெவில்ஸ் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற டீமை இரண்டா பிரித்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராட்சசர்களின் அணி, அதாவது டெவில் டீம் அப்படின்னு சொல்லி, இன்னொருத்தவங்களை பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் டீம், அதாவது இன்னொருத்தவங்க தேவதைகளின் அணி. அதாவது ஒருத்தவங்க டார்ச்சர் பண்ணுறவங்க, இன்னொருத்தவங்க ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
டெவில்ஸ் உலகம். ஏஞ்சல்ஸின் அமைதியை நிலைகுலைய வைப்பதும்.
இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த டெவில்ஸ் டீமில் பார்த்தீங்கன்னா தீபக்கு, முத்துக்குமரன், அருண், அதுக்கப்புறமா மஞ்சரி, சௌந்தர்யா, ஜாக்லின், தர்ஷிகா, இவங்க எல்லாருமே, ராணவ், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெவில் டீமில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏஞ்சல் டீமில் பார்த்தீங்க அப்படின்னா அன்சிதா, அதுக்கப்புறமா நம்ம சத்யா, தென் பார்த்தீங்கன்னா விஷாலு, அதுக்கப்புறமா ரயானு, இது மட்டும் இல்லாமல் பவித்ரா, ஆனந்தி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஏஞ்சல் டீமில் இருக்காங்க. இந்த டாஸ்க் என்ன அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஆப்போசிட்டில் இருக்கவங்களோட பொறுமையை சோதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, முதல் ப்ரோமோ இதாக இருக்குது. அந்த முதல் ப்ரோமோவில் யார் வெடிக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ முதல் ப்ரோமோலையே சண்டைகள் ஆரம்பிக்குது. நம்ம ஜெஃப்ரி வந்து சட்டையெல்லாம் கழட்டி தூக்கி வீசிட்டு போகிறாப்புல. அப்போ ஜெஃப்ரி வந்து அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டான். ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து அமைதியாக ஹேண்டில் பண்ணுற ஒரு ஆள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டே இருந்திருப்போம். அப்படிப்பட்ட ஜெஃப்ரி, அதுவும் இந்த வாரத்தோட கேப்டன் வேற, சட்டையை கழட்டி போட்டு வெறும் மேலோட நடந்து வந்துட்டு இருப்பாரு, வெறும் பாடியோட. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, ஆஹா உள்ள ஏதோ பயங்கரமாக ஒரு டீசிங் கேம் நடக்குதுடா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆக மொத்தம் டெவில்ஸ் டீம் என்ன பண்றாங்கன்னா, சைக்காலஜிக்கலாக நம்ம அட்டாக் பண்ணால் மட்டும்தான் இன்னைக்கு வந்து நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த வாரம் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ்.
எந்த டெவில் அதிக ஹார்ட்டை பறிக்கிறீங்களோ நாமினேஷன் ஃப்ரீ கொடுக்கப்படும்.
சரி, எப்படி ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல் டீம்ல இருக்கிறவங்க கிட்ட ஒரு ஒரு ஹார்ட் இருக்கும். அந்த ஹார்ட்டை எண்ட் ஆஃப் the டாஸ்க்ல டெவில்ஸ் டீம்ல யார் அதிக ஹார்ட் வச்சிருக்கா, யார் வந்து அதிகமாக ஏஞ்சல்ஸ் வந்து அவங்களோட உணர்ச்சி வசப்பட்டு அவங்கள அழுகவோ அப்படிலாம் கோவப்படவோ அந்த கேரக்டர் விட்டு வெளியே வர வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ஸ்டாரை கொடுக்கணும். அந்த ஸ்டார் யார் அதிகமாக, சாரி, அந்த ஹார்ட் வச்சிருக்கணும். அந்த ஹார்ட் யார் அதிகமாக வச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த வாரத்துக்கான எலிமினேஷன் ஃப்ரீ பாஸை வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதற்காக ஆஃப்டர் ஆல் ஒரு எலிமினேஷன் ஃப்ரீ பாஸ் நம்ம சொல்லலாம். பட் உள்ளே இருக்கவங்களுக்கு அது ரொம்ப மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதுக்காக இவங்க கையில் எடுக்கிற அந்த கேம் மெத்தட் அப்படிங்கிற ஒரு விஷயம்ல, அந்த கேம் மெத்தடை பார்க்குறப்ப நமக்கே பயமாக இருக்கு. நல்ல வேலைடா நம்மளாம் போய் இவங்க கூட தப்பி தவறி மாட்டல அப்படின்னு சொல்லி. முதல் ப்ரோமோ அப்படி முடியுது. ரெண்டாவது ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே டீமில் அடிச்சுக்கிறாங்க.
நீ என்ன சொன்ன?
அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, ஜாக்லின், சௌந்தர்யா. இவங்க அடிச்சுக்கிறத பார்த்தா ஒரு கட்டத்தில் என்ன தோணுதுன்னா, பிக் பாஸ் வந்து எப்படி சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாரு, அந்த ஸ்கூல் டாஸ்க் நடக்கிறப்ப இவங்களை கூப்பிட்டு சீக்ரெட்டாக ஒரு டாஸ்க் கொடுத்தாருல, அது மாதிரி ஒருவேளை இந்த டெவில்ஸ் டீமுக்கும் ஏஞ்சல்ஸ் டீமுக்கும் சீக்ரெட்டாக பிக் பாஸ் எதுவும் டாஸ்க் கொடுத்துருக்காரோ அப்படிங்கிற மாதிரியான கற்பனைகள்லாம் நமக்கு வருது. அந்த மாதிரி தான் தர்ஷிகாவும் ஒரு பக்கம் சௌந்தர்யாவும் ஜாக்லின் அடிச்சுக்கிறாங்க. ஸோ ஆக்சுவல் ஃபைட்டே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கும் சாரி ஜாக்லினுக்கும் தர்ஷிகாவும் தான். எதுக்கு சௌந்தர்யா உள்ள வராங்க? சரி ஓகே, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் மாடலேஷனை காப்பாத்துறதுக்காண்டியே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு கட்டத்தில் வேற மாதிரியான இடத்துக்கு மாறுதுல்ல. சீ போடின்னு என்னை சொல்லாத தர்ஷிகா சொல்ல, நான் அப்படித்தான் பேசுவேன் அப்படித்தான் பேசுவேன் நம்ம ஜாக்லின் சொல்ல, இது ஒன்றும் உங்க ஒப்பன் வீடு இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து டக்குன்னு தர்ஷிகா சொல்லிடுறாங்க.
பேசுறதுக்கு இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு இல்லடி.
இதனால கடுப்பா வர சௌந்தர்யா என்ன பண்றாங்கன்னா, எப்படி அப்பாவை பத்தி பேசலாம் அப்பாவை பத்தி பேசலாம்னு பிசிக்கல் வயலன்ஸ்ல இறங்குறாங்க, தள்ளி விடுறாங்க, அடிக்க போறாங்க. போன வாரம் இப்படிதான் ராணவ வந்து ரயான் அவர்கள் பண்ணதெல்லாம் பார்த்து விஜய் சேதுபதி ஒரு கண்டனம்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா எதுக்கு சௌந்தர்யா அதை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவுக்கு நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்ல உள்ள பாண்ட்ல மூழ்கிட்டீங்க. ஒரு பக்கம் வந்து தர்ஷிகா எண்ட் ஆஃப் the ப்ரோமோல சொல்றாங்க எனக்கு தான் அப்பா இல்லை அப்படின்னு. எதுக்கே அந்த கேமுக்குள்ள உங்க அப்பா அம்மாவெல்லாம் இழுத்துன்னு வரீங்க? எனக்கு அதுவே புரியல. டாஸ்க் கொடுத்தா டாஸ்க் விளையாடுங்க. சரி ஓகே, ரெண்டாவது ப்ரோமோ தான் அப்படி இருக்கு. மூணாவது ப்ரோமோல யாரா அடிச்சுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது ப்ரோமோல முத்துக்குமரன் விசஸ் அருண் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த டாஸ்க் எப்படி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமோ அப்படி இல்லை இதோட end of the game play என்ன அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் வர்றப்ப இங்க அருண் நமக்கே தெரியும், ரீசன்ட் டேஸா அருணோட பேச்சை யாருமே ரசிக்கல, அருணோட கேமை யாரும் ரசிக்கல அப்படிங்கிறது தெரியும். அதாவது மார்க்கிங் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்குற அளவுக்கு அருண் வெளியில பேர் வாங்கி வச்சிருக்காரு. அதான் உண்மை. சொல்லும் போல அவருக்கு வந்து லாஸ்ட் அந்த பர்த்டே ஒரு லெட்டர் வந்தது. அந்த லெட்டர்ல எழுதி அமைச்சிருப்பாங்க போல, நீ வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிரு, எவனையும் பேச விடாத, அப்படி இல்லையா எவன் இந்த வீட்டில் பேசுறானோ அவனை பேச விடாம நீ அடி, அப்பா நீ பெரிய ஆளாயிரலாம் அப்படிங்கிற மாதிரி லெட்டர்ல வந்துருக்கும் போல. தொடர்ந்து முத்துக்குமரனை டார்கெட் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த ஒரு ப்ரொமோலையுமே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க எப்படி வந்து ஒருத்தவங்களை ஜெயிலுக்கு அனுப்புவீங்க, அதாவது இந்த டாஸ்க்ல யார் ஒஸ்ட் பெர்ஃபார்மராக விளாண்டாங்களோ அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கான ஒரு கான்வர்சேஷன் வர்றப்ப முத்துக்குமரனோட பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட் ஆயிருக்காரு அருண். அப்போ பார்த்தீங்கன்னா, எப்படி நீ அனுப்புவ, நீ அனுப்புடா நான் பார்க்குறேன்டா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தா என்ன முத்து சிரிப்பு வருதான்னு சொல்லி அப்படியே சண்டைக்கு போறாப்புல, அடிக்க போறாப்புல.
சிரிப்பு வருதா? ஏன் சிரிப்பு வருது உனக்கு? எவனை ஜெயிலுக்கு அனுப்புவீங்க? நான் பாக்குறேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா தீபக்லேருந்து எல்லாம் சேர்ந்து அருண் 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 தடுக்கிறாங்க. அருண் என்ன ட்ரை பண்ணுற? ஆக்சுவலாக வந்து அவர் ஆரனோட சொல்லியிருப்பாரு, நானும் சீரியலில் ஹீரோ தான் அப்படின்னு சொல்லி. ஸோ பிக் பாஸ்லேயுமே ஹீரோவாக ட்ரை பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் தான் இருக்குது. என்னங்க பண்ணுறீங்க அருண், ஹீரோவாக ட்ரை பண்ணுறீங்களா? வெளியில் ஆனால் அப்படி ப்ரொஜெக்ட் ஆகலையே, நீங்கள் வந்து வேறு மாதிரி தான் ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கிறீங்க. இப்படியா மூணாவது ப்ரோமோ முடியுது. சரி அப்பாடா மூணு ப்ரோமோ விட்டு முடிச்சிட்டானுங்க, இனிமேல் சண்டை இருக்கான் பார்த்தா சுட சுட வருது நாலாவது ப்ரோமோ.
இதோ வந்துட்டேன்.
அப்படி என்னடா சுட சுட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனா தேவி அவர்கள். ஸோ சாச்சம்மா சும்மாவே இருக்காது, மூணு ப்ரோமோல ஏதாவது ஒரு ப்ரோமோல நம்ம சாச்சம்மா வந்துருவாங்க. ஸோ ப்ரோமோல வரணுங்கிறக்காண்டி இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதே தெரியல. சரி அப்படி என்ன பண்ணாங்க நாலாவது ப்ரோமோலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஞ்சல்ஸோட அந்த சைலன்ஸையும் அந்த காம்னஸையும் பிரேக் பண்ணுறதுக்காண்டி இவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் கேம் பிளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கீழே கிடக்கிற பொருள் எடுத்து அப்படியே ஏஞ்சலோட வாயில வச்சு அப்படியே தடவுறது. அது யாரு? ஆனந்தி அவர்களோட வாயில வச்சு.
ஆனந்தியே சிரிச்சுன்னு இரு மவளே ஸ்வாப்பிங்னு ஒன்று வரும், நீ ஏஞ்சலா மார்வல்ல நான் இதை இதெல்லாம் எடுத்து வந்து தேப்பேன் பாருன்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இருக்காங்க. ஆனால் அங்கே பிரேக் ஆகிற அன்சிதா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தா இந்தா இதை புடி, இதை எடுத்து கொடு, இதை எடுத்து கொடு, நீ கீழே கிடக்கிறது நீ திம்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அவங்க பிரேக் ஆகி ரொம்ப சண்டை போடுறாங்க. எனக்கு கோவம் வருது, எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லி முடிய பிச்சுக்கிறாங்க, கோவப்படுறாங்க, என்னை தனியாக விடுன்றாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கதவு திறங்க நான் வெளில போறேன்றாங்க.
பொறுமையா இருக்கவே மாட்டேன்.
ஐயோ அன்சிதா, என்ன அன்சிதா உங்களுக்கு உண்மை? எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, இதெல்லாம் வந்து not for real, இது வந்து ஒரு விதமான ஆர்டிஃபிஷியல் ஆர்எல்ஸ் வந்து இது ஒரு சீக்ரெட் டாஸ்க்காக பண்ணுறாங்களோ அப்படி தான் தோணுது. ஏன்னா சொல்லி வச்ச மாதிரி அப்படி தான் இருக்குது. பட் சாச்சனா இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது கூட பிக் பாஸ் கேமரா போய் பாஸ் இங்கே பார்த்தீங்களா இல்லையா ஒரு ஹார்ட் நான் வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் காட்டுறாங்க. அது ஆனந்தியோட ஹார்ட் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். அப்போ சாச்சம்மாவும் இன்னைக்கு வந்து ஒரு நாலாவது ப்ரோமோல வந்துட்டாங்க. ஆக மொத்தம் அன்சிதா பிரேக் ஆகிறதா நாலாவது ப்ரோமோவாக இருக்குது. சரி ஓகே, 4 ப்ரோமோ வந்துருச்சுப்பா, அஞ்சாவதா ஒரு ப்ரோமோ வரும், அதுலையா வந்து சண்டை வராமல் இருக்கும் பார்த்தா அஞ்சாவது ப்ரோமோ கொஞ்சம் அழுகாட்சி ப்ரோமோவாக இருக்குது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது பவித்ரா அவர்கள் பற்றின ஒரு ப்ரோமோ தான். ஆல்ரெடி வந்து இங்கே டெவில்ஸில் இருக்கிறவங்களாம் பயங்கரமாக வாய் விடுறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸில் இருக்கிறவங்க பிரேக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்சிதா பிரேக் ஆயிட்டாங்க, இன்னொரு பக்கம் ஆல்ரெடி ஜெஃப்ரி பிரேக் ஆயிட்டாரு. இப்படியா சண்டைகள் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு அடுத்து என்ன வைக்கிறாங்கன்னா பவித்ரா கிட்ட ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. உன்னோட டீம்ல இனிமேல் யாராவது ரூல் பிரேக் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்கன்னா உன் வாயில ஒரு ஒரு முட்டையா உடச்சி, அதாவது உடச்சு உடச்சு ஊத்துவோன்னு சொல்லி பவித்ரா வாயில 5 முட்டையை உடச்சு ஊற்றிருக்காங்க. இது இல்லாமல் 10 முட்டையை வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிருக்காங்க பவித்ராவுக்கு. முட்டையை கையிலே வச்சு உடைக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப நம்மளுக்கு வாமிட் வரும்ல, அது மாதிரியான விஷயங்கள், அருவருக்கத்தக்க விஷயங்கள், இல்லைன்னா வாந்தி வரக்கூடிய விஷயங்களை வந்து மஞ்சரி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ புரூட்டலான பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா மஞ்சரி? இப்பதான் வெளியில உங்களுக்கு ஆர்மிலாம் கிரியேட் ஆகுது, ஏன்டா மஞ்சரியை போட்டு ஒன் சைடாக அடிக்கிறீங்கன்னு சொல்லி. இந்த நேரம் வந்து நீங்க இப்படிலாம் பண்றதை பாக்குறப்ப உங்க ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு ஒன் சைடாக அடிக்க போறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருக்கு. ஆனா இவ்வளதையும் பவித்ரா ஏன் தாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு அந்த இடத்துல தர்ஷிகா ஒரு பிரேக் வச்சிருக்காங்க. உனக்கு இவ்வளவு அருவருப்பான டாஸ்க்கை கொடுத்து பண்ற அப்படின்னா நீ நடிக்கிற, எப்படி உன்னால இவ்வளவு பண்ண முடியும்? நீ அப்படி நடிச்சு என்ன பண்ண போற?
நேரம் ஒருத்தி உன்னை வச்சு செஞ்சிருக்கா, ஆனா நீ வாய மூடிட்டு இருக்கனா ஏன்னா நீ இன்னும் நடிச்சிட்டு இருக்க.
ஆல்ரெடிலாம் பிரேக் ஆயிட்டாங்க, நீ பிரேக் ஆயிட்டு வா அப்படின்றாங்க. ஆனால் பவித்ரா அந்த இடத்துல அழுகுறாங்க. அப்போ அழுகாம இருக்கணும்ல, ஓகே நான் கேமாக தான் பண்ணேன்னு சொல்லி அப்படி எடுத்துக்கணும். அப்போ அழுகக்கூடாது. அழுகிறவங்க அந்த கேம் வந்து முழுசா நின்றுருக்கவும் கூடாது. அப்போ அது ஒரு வித ஃபேக் தானே. கஷ்டப்பட்டு இத்தனை முட்டையை குடிச்சு முட்டையால் முகத்தை கழுவி கையில் முட்டையை உடைச்சி இவ்வளோ விஷயங்கள் பண்ணி தாங்கின பவித்ரா அவங்க அழுகிறது மூலமாக அவ்வளோ எஃபோர்ட்டும் ஒரு செகண்டில் வீணாக போகுது. அப்படிதான் வந்து அஞ்சாவது ப்ரோமோ இருக்கு. சரி ஓகேடா, ஆறாவது ப்ரோமோ வந்துருச்சு. ஆறாவது ப்ரோமோவோட நீ முடிப்பான்னு நினச்சி தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். இந்த வீடியோ பண்ணுறப்ப ஏழாவது ப்ரோமோ கூட விடலாம். அந்த ஆறாவது ப்ரோமோல என்ன அப்படின்னா, நீங்கள் விளாண்டு கிழிச்சதெல்லாம் போதும், இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா டெவில்ஸ் டீம்ல இருக்கிற ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மரை செலக்ட் பண்ணி உள்ள அனுப்புங்கடா அப்புறம் சண்டியலாம்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு லெட்டர் அனுப்புறாரு.
டெவிலாக இருக்க தகுதியே இல்லாத என்ற அடிப்படையில் ஒருவரை தேர்வு செய்து ஜெயிலில் அடைக்க வேண்டும்.
நம்மளுக்கே தெரியும் வழக்கம் போல இவங்களா ஒரு முடிவெடுத்து அனுப்புவாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்க அருண் வாயிலேருந்து ரெண்டே பேர் தான் வரும். ஏன்னா அந்த பிக் பாஸ் வீட்டில் அருணோட கண்ணுக்கு தெரிகிற ரெண்டே பேர் தான். ஒரு கண்ணில் முத்துக்குமரன் தெரிவார், இன்னொரு கண்ணில் பார்த்தீங்கன்னா மஞ்சரி தெரிவாங்க. காரணம் அவங்க ரெண்டு பேர் தான் அந்த வீட்டில் ஸ்போக் பர்சனாக இருக்காங்க.
அவங்களோட வாய்ஸால எல்லாம் டாமினன்ட் ஆகுறாங்கன்றதும் அருணுக்கு தெரியும். ஆக மொத்தம் இவங்க 2 பேர்ல யாராவது ஒரு ஆளை ஒர்ஸ்ட் பர்ஃபார்மரை செலக்ட் பண்ணி நம்ம ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷன்ல ஆயிடுவாங்க. ஆர்எல்ஸ் அடுத்த வாரம் அவங்களால கேப்டன் ஆக முடியாதுங்கிற ஒரு விஷயம் அருணுக்கு இருக்கலாம். அதனால அருண் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வந்து மஞ்சரியை சொல்றேன் அப்படின்னு சொல்லி மஞ்சரியை சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய பேர் நாமினேஷன் சொல்றப்ப ஜாக்லின் மெஜாரிட்டியில வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜாக்லினே, அது சௌந்தர்யா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண், இவங்க 3 பேர் தான் மெஜாரிட்டியில வராங்க. இதுல எல்லாரும் சேர்ந்து ஒரு பிந்த கருத்தை எடுக்கணும்னு சொல்லி ஜாக்லினை செலக்ட் பண்ணி ஒரு பக்கம் செல்லுக்கு அனுப்புறாங்க. ஜாக்லின் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா ஓகே டன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
பார்க்கும்போது ஜாக்லின் தோணுச்சு, அதனால என் ஓட் ஜாக்லின்.
ஸோ ஜாக்லின் பிக் பாஸோட அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் ஜெயிலில் இருப்பாங்க.
டன்.
ஆனா இந்த ப்ரோமோ முடிஞ்சதுக்கு அப்புறமா அருண் என்ன பண்றாரு, தனியா போய் உட்காந்துக்கிட்டு மஞ்சரி மஞ்சரி is வைரஸ்ரா, ஒரு வைரஸ்ரா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்ன தோணும், ஐயோ இப்படி அவ்வளோ வன்மத்தோட,
She is a virus டா. Manjari is a virus.
சூனிய கிழவி தானே.
She is a virus.
அதாவது நவீன் நீ பார்த்துருக்கல, கேம் ஸ்டார்ட் பண்ணப்ப என்ன சொன்னாப்புல, நான் வந்து எனக்குள்ள ஒரு குழந்தை தூங்குதுன்னாரா, எனக்குள்ள ஒரு குழந்தை தூங்குதுன்னாப்புல, அந்த குழந்தைய வந்து குழி தோண்டி புதைச்சி வச்சிருக்காரா, இல்லை அந்த குழந்தை சரி அவ்வளோதான் அந்த குழந்தைக்கு இனிமேல் வேலை இல்லை ரெண்டாவது வாரத்தோட போன்னு அமுச்சு விட்டாரா, இல்லை அந்த அருண் போய் எனக்கு புரியவே இல்லை. என்ன என்ன அந்நியன் படமே தோத்துரும் போல. இதுல இந்த பிரகாஷ்ராஜ் சொல்லுவார்ல, பின்றியடா நீ பின்றிய அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு 2 வாரத்துல எனக்குள்ள ஒரு குழந்தை, அந்த குழந்தை டைப்பர் கூட போடலை அப்படின்லாம் அழுதாப்புல. ரஞ்சித்லாம் சொன்னார், உங்களை பெத்ததுக்கு உங்க அப்பா அம்மா பெரும் அப்பெல்லாம் அழுதாப்புல. என்ன இது அதிபயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கேயா, ஐயோ ஐயோ இதுதான் ரியல் அருணா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. டு பி ஃபேக்ட் நான் வந்து பர்சனலாக ஒரு மேட்டர் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண ஒரு சேனலில் பாரதி கண்ணம்மா டீம் இன்டர்வியூ எடுக்கிறப்ப நான் போயிருந்தோம். அப்போ வந்து எனக்கு அவரை தெரியும், யாரா அருண் அவர்களை தெரியும். நான் இன்டர்வியூ எடுக்கும்போது ஷோ டைரக்டராக இருந்தேன். அப்போ ஆஃப் கேமராவில் ஒரு மாதிரி இருந்தார், ஆன் கேமரா வந்து வா சூப்பர் யா ஓ அப்படிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். நான் அப்போ கூட அவர் ஒரு பர்ஃபார்மராக பார்த்தேன். ஆனால் முழுக்க முழுக்க இந்த பிக் பாஸ் வீட்டில் குழந்தையா இருந்து ஒரு விடலை பையனாக இருந்தால் பெரிய ஆளாகணும். ஆனால் தலைவன் குழந்தையா இருந்து டக்குன்னு வன்மவாதியாக பெருசாக மாறிட்டாப்புல. அதை பார்க்குறப்ப தான் இந்த பிக் பாஸ் வீட்டில் யார் மாஸ்க்கு கிழிஞ்சதோ கிளியலே, அருண் உங்கள் மாஸ்க்கு பயங்கரமாக கிழிஞ்சிட்டு இந்த வாரம் வழக்கம் போல் நம்ம சௌந்தர்யா பண்ணுற கிரிஞ்சுக்கும் சௌந்தர்யா பண்ணுற டாக்ஸிக்கும் கிளாப் வரும், அருண் பண்ணுற இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் கிளாப்ஸ் வரும் தான் நான் எதிர்பார்க்குறேன். வழக்கம் போல் இவங்க பிஆர் டீம்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. அதோட எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அருணுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற சப்போர்ட் யாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப ரியல் ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்பவே வருந்துறாங்க, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி. ஓவராலாக அருண் நினைக்கிறாப்புல முத்துக்குமரன் அடித்தாதான் நம்ம வெளியில் தெரியும் அப்படின்னு சொல்லி. பட் அப்படி கிடையாது, எந்த விதத்தில் அடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பேசும்போதெல்லாம் அடித்தா அதுக்கப்புறம் நீங்கள் வெளில வந்துடுவீங்க அப்படிங்கிறது தான் ரியல் ஃபேக்ட்டு. ஆக மொத்தம் அந்த 6 ப்ரொமோவை பார்க்கும்போதே இந்த டாஸ்க்கை ஏன்டா முதல் வாரமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. கொடுத்துருந்தீங்கன்னா காரசாரமாவது எபிசோடு போயிருக்குமே. பல ரிவ்யூவர்ஸ்லாம் வந்து சேனலை மூடிட்டே போயிட்டாங்க. நான் போய் ஹிந்தி பிக் பாஸ் பார்த்துக்கிறேன், ஸ்ருதிகா பயங்கரமாக பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே போயிட்டாங்க. நீங்கள் என்னன்னா வந்து கிட்டத்தட்ட 50 நாள் 60 நாள் தொடுறப்ப இப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்து திரும்ப அவங்கள கூப்பிட்டு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்களே நினைக்கும் போது தான் சோகமாக இருக்குது. இந்த 6 ப்ரோமோவை பற்றியும், இந்த 6 ப்ரோமோவில் யாரோட முகமுடிகள் கிழிஞ்சது, யாரெல்லாம் வன்மத்தோட வாழ்றாங்க, யார் வந்து இந்த டாஸ்க்கை தப்பாக ஹேண்டில் பண்ணாங்க, யார் இதில் வந்து அவங்களோட அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கும்ல, அதாவது தனிப்பட்ட வன்மங்களை யார் கக்குனாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதா வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.